அட்சய திருதியை நாளன்று எந்த பொருள் வாங்கினாலும் அது பன்மடங்காக பெருகும் என்பது முன்னோர்கள் நம்பிக்கை. தங்கம் வெள்ளி மட்டும்தான் வாங்க வேண்டும் என்ற அவசியமில்லை. தங்கம் வெள்ளி வாங்க முடிந்தவர்கள் வாங்கலாம். மற்றவர்கள் கல் உப்பு வாங்கலாம், கடுகு வாங்கலாம், மஞ்சள் குங்குமம் வாங்கலாம், அரிசி பருப்பு வெல்லம் போன்றவற்றை வாங்கலாம், ஆடை அணிகலன்களை வாங்கலாம். தங்களால் என்ன வாங்க முடியுமோ அவற்றை அன்பர்கள் அனைவரும் வாங்கி இந்த அற்புதமான அட்சய திருதியை திருநாளிலே பூஜை ரூமிலே வைத்து ஆண்டவனிடம் இந்த பொருட்களெல்லாம் பல்கி பெருக வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளலாம். இன்று வாங்கக்கூடிய அனைத்து பொருட்களுமே எந்த விதமான குறைவுமின்றி அடுத்த வருடம் அட்சய திருதியை வரை நமக்கு பன்மடங்காக பெருகி வரும் என்பது நம்பிக்கை. எனவே அன்பர்கள் தங்களால் முடிந்த பொருட்களை வாங்கி வீட்டில் வைத்துக் கொள்ளலாம், அன்னதானம் செய்யலாம், புண்ணியம் பன்மடங்காக பெருகும். வாழ்க வளமுடன்.